இயேசுவுக்கே புகழ். புத்தியுள்ள பெண் கண்ணாடி குவளையை கூட பத்திரமாக பாதுகாப்பாள். புத்தியில்லாத பெண்ணோ பொன்குடத்தை கூட எளிதாக நழுவ விட்டு விடுவாள். புத்தியில்லாத பெண் தன் கணவனை அடிமையாக வைத்திருக்கிறாள். புத்தியுள்ள பெண்ணோ தன் கணவனை ராஜாவாக்கி தானும் ராணியாக வாழ்கின்றாள். எல்லா சம உரிமையும் அளிக்க வேண்டும் என்று சொல்லிதான் கணவரோடு அன்போடு கூட பழகி எல்லா கதைகளையும் அவர்கிட்ட சொல்லி அவருடைய இருதயத்தை பாழ்படுத்தி நாமும் பாழ்பட்டு போகாதபடிக்கு பிறந்த வீட்டையோ வ புகுந்த வீட்டையோ விட்டு கொடுக்காமல் வாழக்கூடியவள் தான் புத்தியுள்ள பெண். தானியேலிடம் முரண்டு பேசிய நாபாலாகிய தன் கணவனுக்காக பரிந்து பேசிய அபிகாயிலை போல ஞானம் உள்ளவர்களாய் நடப்போம். இதை பிரசங்கி, அதாவது சபையுரையாளர் பத்து பனிரெண்டுல அருமையான ஒரு வசனத்தின் மூலயமா குறிப்பிடுறாங்க. ஞானியரின் வாய்மொழி அவருக்கு பெருமை தேடித்தரும், மூடரோ தம் வாயால் கெடுத்து விடுவர். எல்லா கதைகளையும் சொல்லி ம கணவரையும் பாழ்படுத்தி அவர் இருதயத்தையும் பாழ்படுத்துவதற்கு பதிலாக எதை சொல்ல வேண்டும், எதை மறைக்க வேண்டும் என்று சொல்லி ஞானமாக செயல்படக்கூடிய புத்தியுள்ள பெண்களாய் மாறுவோம். நம் தேவனுக்காக தேவனுடைய விண்ணக ராஜ்யத்தை மாத்திரம் கட்டாது நம் குடும்பத்தையும் நம் உறவுகளையும் கட்டி எழுப்புவோம். எல்லா உறவுகளோடும் இணங்கி வாழ்வோம். எல்லா உறவுகளும் இல்லாவிட்டால் ஒரு மரத்தில் வேர் முக்கியம் என்பது போல உறவுகள் மிக முக்கியம் என்பதை உணர்ந்து கொள்வோம். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமீன்.